ஒரு காக்கை இருந்தது. அந்த காக்கை எப்பொழுதும் கவலையோடே இருந்தது. எப்பொழுது பார்த்தாலும் அந்த காகம் சோகத்தோடு தான் இருக்கும். இதை ஒரு வெள்ளை கொக்கு பார்த்தது. காக்கையே, உன்னை எப்பொழுது நான் பார்த்தாலும் நீ சோகத்தோடே இருக்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்டது. கவனியுங்கள், கேள்வி கேட்பேன். என்ன காரணம் கவலையோடு இருக்கிறீர்கள் எப்பொழுது பார்த்தாலும் நீ? காக்கை சொன்னது, இந்த ஆண்டவன் மீது எனக்கு அவ்வளவு கோபம் இருக்கிறது. ஏன்? என்னை பார், உடல் முழுவதும் கருப்பு. உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளவு பொறாமையாக இருக்கிறது. உன் உடல் முழுவதும் எப்படி வெள்ளை வெளேர் என்று நீ இருக்கிறாய், பளீர் என்று இருக்கிறாயே. இரவில் கூட நீ இருக்கும் இடம் தெளிவாக தெரிகிறது. பகலிலே கூட என்னை தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நான் கருத்து கிடக்கிறேனே. இதை என்னால் சகிக்கவே முடியவில்லை. என்ன ஆண்டவன்? உடனே கொக்கு சொன்னது, என்னை பார்த்தா பொறாமைப்படுகிறாய்? ஆமா, என்ன ஆண்டவன் அவன்? கேவலம் எனக்கு இந்த ஒரே ஒரு வெள்ளை நிறத்தை மட்டும்தான் அந்த ஆண்டவன் கொடுத்தான். இந்த பஞ்சவர்ண கிளியை பார்க்கிற போதெல்லாம் என் மனமே பதைக்கிறது. பஞ்சவர்ண கிளியை பார், ஐந்து வர்ணங்கள் இருக்கின்றன, எவ்வளவு அழகாக இருக்கிறது அது. எனக்கு கேவலம் ஒரே ஒரு ஒயிட் பெயிண்ட் அடித்த மாதிரி வெள்ளை வெள்ளையேர் என்று போட்டு வைத்திருக்கிறான். எனவே எனக்கும் இந்த ஆண்டவன் மீது கோபம் இருக்கிறது. அப்படியா? சரி, நாம் ரெண்டு பேரும் பஞ்சவர்ண கிளியை பார்ப்போம். பஞ்சவர்ண கிளியிடம் போய், பஞ்சவர்ண கிளியே, உனக்கு மட்டும் ஆண்டவன் இவ்வளவு தூரம் சலுகையை வழங்கி இருக்கிறானே, என்ன சலுகை? பஞ்சவர்ணத்தை உனக்கு கொடுத்திருக்கிறானே. அடச்சி, பஞ்சவர்ணத்தை பார்த்தா நீங்கள் பொறாமைப்படுகிறீர்கள். மயிலை பார்க்கிற போதெல்லாம் என் மனம் கொதிக்கிறது. மயிலை பார், அது தோகை விரிக்கிற பொழுது எத்தனை வண்ணங்கள், எவ்வளவு அழகு, என்ன அற்புதம். எனக்கு அது கிடைத்ததா? அப்படி என்றால் இந்த மயிலை போய் பார்ப்போமா? இப்பொழுது பஞ்சவர்ண கிளியும் கொக்கும் காகமும் சேர்ந்து மயிலை தேடிக்கொண்டு போகும். கடைசியில் மயில் ஒரு ஜூக்குள்ளே இருக்கிறது, ஒரு கூண்டுக்குள்ளே வைத்திருக்கிறான். இந்த மூன்றும் போய், உனக்கு வாய்த்த வரம் யாருக்கும் வாய்த்திருக்க முடியாது, நீ எவ்வளவு அழகாக இத்தனை நிறங்கள் உனக்கு. இந்த பஞ்சவர்ண கிளிக்கு ஐந்து வர்ணம் தான், இந்த கொக்குக்கு ஒரே ஒரு வெள்ளை நிறம் தான், நான் தான் முழுவதும் கருப்பாக இருக்கிறேன், அதிகமாக சபிக்கப்பட்டது நான்.
என்னை விட கொஞ்சம் வரம் அதற்கு, அதை விட கொஞ்சம் வரம் அதற்கு, ஆனால் எல்லா வரமும் உனக்கு என்றார். உடனே மயில் சொன்னது, காகமே நன்றாக யோசி, நீ கருப்பாக இருக்கிறாய் என்பதற்காக கவலைப்படுகிறாய். நான் பல வண்ணங்கள் உள்ளவளாக இருப்பதனால் நீ என்னை பார்த்து பொறாமைப்படுகிறாய். அழகு நிரம்பியதாக நான் இருப்பதனாலே தான் இந்த மனிதர்கள் என்னை கொண்டு வந்து கூண்டிலே அடைத்து விட்டார்கள். புரிகிறதா? காகமே, நீ கருப்பாக இருந்தாலும் உனக்கு உள்ள சுதந்திரம் எனக்கு உண்டா? நினைக்கிற இடத்தில் சிறகடிக்கலாம், போகிற இடத்தில் விரும்புகிற உணவை தேடி நீ அடையலாம். உண்மையில் சொன்னால் நீதான் இந்த உலகத்தில் ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பறவை என்று சொன்னார். ஒப்பீடு செய்யாதீர்கள். Don't compare yourself with others. இப்பொழுது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை முழுவதும் தேவைப்படுவதற்கு சொல்வதென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம், நீளச் சொல்வதனால் பயன் இல்லை. ரெண்டே ரெண்டு ஜென் கதையை பத்து நிமிடத்தில் சொல்லிவிடுவேன். இந்த ரெண்டு ஜென் கதையையும் கடைசி வரை நீங்கள் கவனத்தில் வைத்திருந்தால் உங்கள் வாழ்வில் வரக்கூடிய வெற்றியை தடுப்பதற்கு உலகத்தில் எந்த சக்தியாலும் முடியாது. சத்தியமிட்டு சொல்கிறேன், எழுதி கொடுக்கிறேன். இந்த ரெண்டு கதைகளை கதைகளாக நினைக்காதீர்கள், வாழ்வியல் உண்மைகளாக நினைத்து உள்ளே உள்ளே கொண்டு போய் வைத்துக் கொள்ளுங்கள். முதல் கதை. இந்த ஜென் உட்கார்ந்து கொண்டிருந்தார். உங்களைப் போல் சீடர்களுக்கு முன்னால் ஜென் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய புகழ் உலகம் முழுவதும் பரவி இருந்தது. எப்படியாவது இவரிடம் நாமும் சீடனாக சென்று சேர்ந்து ஒரு ஜென் ஆகிவிட வேண்டும் என்று ஒரு இளைஞன் யோசித்தான். ரொம்ப சிரமங்களுக்கு இடையே வெகு தூரம் பயணித்து அவர் முன்னால் வந்தான். அவன் வந்த நேரம் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இவன் அந்த பக்கத்திலே வந்து நின்றான். கொஞ்ச நேரம் பார்த்தான். அவர் என்னை போல் பேசிக்கொண்டே இருக்கிறார். விடுவதாக இல்லை பேச்சை. உடனே இவன், ஐயா, உங்களிடம் யோகம் பயில்வதற்கு வந்திருக்கிறேன். உங்களைப் போல் ஒரு ஜென்னாக வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். மெல்ல சொன்னான். அவர் காதில் விழவில்லை. அவர் பேசிக்கொண்டே இருந்தார். இவன் யோசித்தான், நாம் சொல்வது இந்த ஜென் காதில் விழவில்லை போலிருக்கிறது. கொஞ்சம் குரலை உயர்த்தினான். ஐயா, உங்களைப் போல் ஒரு ஜென்னாக வேண்டும் என்பதற்காக நீண்ட தூரம் பயணம் செய்து உங்களிடம் வந்திருக்கிறேன். அப்பொழுதும் அவர் திரும்பி பார்க்கவில்லை, பேசிக்கொண்டே இருந்தார். சரி, இதுவும் இவர் காதில் விழவில்லை போலிருக்கிறது. ரொம்ப உரத்த குரல், ஐயா, உங்களைப் போல் ஒரு ஜென்னாக வேண்டும் என்பதற்காக உங்களிடம் நான் இப்பொழுது வந்திருக்கிறேன் என்றான். அவன் சொன்ன அடுத்த நிமிடமே இவர் மேடையை விட்டு எழுந்து போய்விட்டார். அவனை பார்க்கவே இல்லை. பத்து நிமிடமானது. பத்து நிமிடத்திற்கு பிறகு மீண்டும் வந்து மேடையில் அமர்ந்தார். அமர்ந்தவர் அப்பொழுதும் அவனை பார்க்கவில்லை, எதிரே உள்ளவர்களை பார்த்து பேசத் தொடங்கிவிட்டார். இவனுக்கு எரிச்சல் வந்துவிட்டது. ஐயா, உங்களைப் போல் ஒரு ஜென்னாக வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கிறேன் என்றார். அப்பொழுதுதான் அவனை முதலில் திரும்பி பார்த்தார் ஜென். பார்த்து விட்டு சொன்னார், எனக்கு சிறுநீர் வந்தால் நான் தான் போக வேண்டும். அவ்வளவுதான் அந்த ஜென் கதை. நன்றாக கவனியுங்கள். எனக்கு சிறுநீர் வந்தால் நான் தான் போக வேண்டும். அந்த ஜென் கதை எப்படி முடிக்கிறான் தெரியுமா? அதை கேட்ட அடுத்த கணமே அந்த இளைஞன் ஒரு ஜென் ஆனான். உங்களுக்கு ஒன்னும் புரிஞ்சிருக்காத. என்னடா சிறுநீர் போனதை கேட்டு ஒருத்தன் ஜென் ஆனானா அப்படின்னா எல்லாருமே ஆயிடலாமே. அது அல்ல, ஜென் சொன்னதை ஆழ யோசிக்க வேண்டும். எனக்கு சிறுநீர் வந்தால் நான் தான் போக வேண்டும், நீ போக முடியாது. அப்படி என்றால் உனக்கு ஞானம் என்ற ஒன்று வேண்டுமென்றால் அதை நீதான் முயன்று அடைய வேண்டுமே தவிர ஞானம் என்பது இன்னொருவனிடம் இருந்து இறக்குமதியாவதில்லை. நீங்கள் ஆசிரியரிடமிருந்து பாடத்தை அவர் நடத்தலாம், அவ்வளவுதான். ஆனால் அதை அப்படியே கொண்டு வந்து உங்கள் இருதய கதவை திறந்து உள்ளே வைத்துவிட எந்த ஆசிரியராலும் முடியாது. ஞானம் என்பதை யாரும் யாருக்கும் இறக்குமதி செய்ய முடியாது. அவரவர் அளவில் அதை அனுபவித்துத்தான் உணர வேண்டும் என்பதை ஜென் சொல்கிறது. அப்படி என்றால் உங்களுடைய வாழ்வு, உங்களுடைய வளர்ச்சி உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. அதைத்தான் புத்தன் சொன்னான், உனக்கு நீயே அடைக்கலம், உனக்கு நீயே சரணாலயம், உனக்கு நீயே புகலிடம், அடுத்தவரை நம்பாதே. மனதில் எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள், இவரால் நான் முன்னேறி விடுவேன், அவரால் நான் பயன் பெறுவேன் என்பதை விட்டுவிடுங்கள். உங்களை நம்புங்கள், ஒப்பீடு செய்யாதீர்கள், மறந்தும் ஒப்பீடு செய்யாதீர்கள்.
அவளைப் போல் நான் இல்லையே என்று நினைக்காதீர்கள். இவளைப் போல் நான் இல்லையே என்று தேம்பாதீர்கள். ஒப்பீடு செய்வதை விட மோசமானது எதுவும் கிடையாது. ஒப்பீடு ஏன் செய்யக்கூடாது? ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு திறமையும் ஒரு ஆற்றலும் ஆண்டவன் வைத்துத்தான் அனுப்பி இருக்கிறான். யாரும் யாருக்கும் இளைத்தவர்கள் இல்லை. ஒரு காக்கை இருந்தது. அந்த காக்கை எப்பொழுதும் கவலையோடே இருந்தது. எப்பொழுது பார்த்தாலும் அந்த காகம் சோகத்தோடு தான் இருக்கும். இதை ஒரு வெள்ளை கொக்கு பார்த்தது. காக்கையே, உன்னை எப்பொழுது நான் பார்த்தாலும் நீ சோகத்தோடே இருக்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்டது. கவனியுங்கள், கேள்வி கேட்பேன். என்ன காரணம் கவலையோடு இருக்கிறீர்கள் எப்பொழுது பார்த்தாலும் நீ? காக்கை சொன்னது, இந்த ஆண்டவன் மீது எனக்கு அவ்வளவு கோபம் இருக்கிறது. ஏன்? என்னை பார், உடல் முழுவதும் கருப்பு. உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளவு பொறாமையாக இருக்கிறது. உன் உடல் முழுவதும் எப்படி வெள்ளை வெளேர் என்று நீ இருக்கிறாய், பளீர் என்று இருக்கிறாயே. இரவில் கூட நீ இருக்கும் இடம் தெளிவாக தெரிகிறது. பகலிலே கூட என்னை தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு நான் கருத்து கிடக்கிறேனே. இதை என்னால் சகிக்கவே முடியவில்லை. என்ன ஆண்டவன்? உடனே கொக்கு சொன்னது, என்னை பார்த்தா பொறாமைப்படுகிறாய்? ஆமா, என்ன ஆண்டவன் அவன்? கேவலம் எனக்கு இந்த ஒரே ஒரு வெள்ளை நிறத்தை மட்டும்தான் அந்த ஆண்டவன் கொடுத்தான். இந்த பஞ்சவர்ண கிளியை பார்க்கிற போதெல்லாம் என் மனமே பதைக்கிறது. பஞ்சவர்ண கிளியை பார், ஐந்து வர்ணங்கள் இருக்கின்றன, எவ்வளவு அழகாக இருக்கிறது அது. எனக்கு கேவலம் ஒரே ஒரு ஒயிட் பெயிண்ட் அடித்த மாதிரி வெள்ளை வெள்ளையே என்று போட்டு வைத்திருக்கிறான். எனவே எனக்கும் இந்த ஆண்டவன் மீது கோபம் இருக்கிறது. அப்படியா? சரி, நாம் ரெண்டு பேரும் பஞ்சவர்ண கிளியை பார்ப்போம். பஞ்சவர்ண கிளியிடம் போய், பஞ்சவர்ண கிளியே, உனக்கு மட்டும் ஆண்டவன் இவ்வளவு தூரம் சலுகையை வழங்கி இருக்கிறானே, என்ன சலுகை? பஞ்சவர்ணத்தை உனக்கு கொடுத்திருக்கிறானே. அடச்சி, பஞ்சவர்ணத்தை பார்த்தா நீங்கள் பொறாமைப்படுகிறீர்கள். மயிலை பார்க்கிற போதெல்லாம் என் மனம் கொதிக்கிறது. மயிலை பார், அது தோகை விரிக்கிற பொழுது எத்தனை வண்ணங்கள், எவ்வளவு அழகு, என்ன அற்புதம். எனக்கு அது கிடைத்ததா? அப்படி என்றால் இந்த மயிலை போய் பார்ப்போமா? இப்பொழுது பஞ்சவர்ண கிளியும் கொக்கும் காகமும் சேர்ந்து மயிலை தேடிக்கொண்டு போகும். கடைசியில் மயில் ஒரு ஜூக்குள்ளே இருக்கிறது, ஒரு கூண்டுக்குள்ளே வைத்திருக்கிறான். இந்த மூன்றும் போய் உனக்கு வாய்த்த வரம் யாருக்கும் வாய்த்திருக்க முடியாது. நீ எவ்வளவு அழகாக இத்தனை நிறங்கள் உனக்கு. இந்த பஞ்சவர்ண கிளிக்கு ஐந்து வர்ணம் தான், இந்த கொக்குக்கு ஒரே ஒரு வெள்ளை நிறம்தான். நான் தான் முழுவதும் கருப்பாக இருக்கிறேன். அதிகமாக சபிக்கப்பட்டது நான். என்னை விட கொஞ்சம் வரம் அதற்கு, அதை விட கொஞ்சம் வரம் அதற்கு, ஆனால் எல்லா வரமும் உனக்கு என்றார். உடனே மயில் சொன்னது, காகமே நன்றாக யோசி, நீ கருப்பாக இருக்கிறாய் என்பதற்காக கவலைப்படுகிறாய். நான் பல வண்ணங்கள் உள்ளவளாக இருப்பதனால் நீ என்னை பார்த்து பொறாமைப்படுகிறாய். அழகு நிரம்பியதாக நான் இருப்பதனாலே தான் இந்த மனிதர்கள் என்னை கொண்டு வந்து கூண்டிலே அடைத்து விட்டார்கள். புரிகிறதா? காகமே, நீ கருப்பாக இருந்தாலும் உனக்கு உள்ள சுதந்திரம் எனக்கு உண்டா? நினைக்கிற இடத்தில் சிறகடிக்கலாம், போகிற இடத்தில் விரும்புகிற உணவை தேடி நீ அடையலாம். உண்மையில் சொன்னால் நீதான் இந்த உலகத்தில் ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பறவை என்று சொன்னார். ஒப்பீடு செய்யாதீர்கள். Don't compare yourself with others. மற்றவர்களோடு ஒப்பீடு செய்யாதீர்கள், ஆனால் ஒப்பீடு செய்யுங்கள். என்னடா இவன் ஒப்பீடு செய்யாதீர்கள் என்கிறான், பிறகு ஒப்பீடு செய் என்கிறான். ஒப்பீடு செய்யுங்கள். ஒப்பீடு செய்தால்தான் முன்னேறுவீர்கள். எப்படி தெரியுமா? அடுத்தவரோடு ஒப்பீடு செய்தால் உங்களுக்குள் பொறாமை வரும், வெறுப்பு வரும். ஆனால் உங்களை உங்களோடு ஒப்பீடு செய்து பார்த்தால் உங்களுக்குள்ளே வளர்ச்சி வரும். நேற்றைய உங்களோடு இன்றைய உங்களை ஒப்பீடு செய்யுங்கள். நேற்றைய உங்களோடு இன்றைய உங்களை ஒப்பீடு செய்யுங்கள். நேற்று போலவே இன்று இருந்து விடாதீர்கள். ஒரு அங்குலமாவது ஒவ்வொரு நாளும் உன்னதம் நோக்கி உயரச் செல்ல வேண்டும் என்று சிந்தியுங்கள். உங்களை உங்களோடு ஒப்பீடு செய்வது உன்னதம், அடுத்தவரோடு ஒப்பீடு செய்வது பாவம், நரகம்.
நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை.
மனதில் வைத்துக் கொள்.
முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ?
கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ?
கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும். நகையும் உவகையும் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற முயூவ விளக்க உரை. முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் கொல்லுகின்ற சினத்தை விட ஒருவனுக்கு பகையானவை வேறு உள்ளனவோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? கலைஞர் விளக்க உரை. சினம் கொள்கிறவர்களுக்கு முகமலர்ச்சி மாத்திரமின்றி மனமகிழ்ச்சியும் மறைந்து போய்விடும்.